பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
வணக்கம் மாஸ்டர். நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா என்னை தவிர எல்லாருமே அவங்கவுங்க வேலையை சரியாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். எல்லாருமே அவங்கவுங்க இதை செஞ்சுட்டு இருந்தாங்க மாஸ்டர். நான் வந்து ஒரு 4 பேரை எய்ம் பண்ணி வச்சுருந்தேன். சரவணண்ணா, ரவி அண்ணா, தஞ்சாவூர் தீபனோட அக்கா உமாமகேஸ்வரி. நீங்கள் வர்றதுக்குள்ளே ஏதாவது ஒரு உங்களை மோட்டிவேஷன் பண்ணி வேறு கர்மயோகம் பண்ண வைக்கலாம், இந்த பிளானில் தான் இந்த தடவை இருந்தேன் மாஸ்டர். ஆனால் என்ன நடந்ததுன்னே தெரில. இப்போ இந்த ஒரு 2 மாதமாக நீங்கள் ஒரு 10 டேஸ் போகிறீங்க. நீங்கள் போனோடனே அந்த இருக்கிற நாட்களை விட அந்த இல்லாத நாட்களில் ரொம்ப எனர்ஜியாக நான் ஃபீல் பண்ணுவேன் மாஸ்டர். ரிசீவ் பண்ண முடியும் உங்கள்கிட்டருந்து. அடிக்கடி நான் சொல்கிற மாதிரி அந்த கோழியை ஒரு குஞ்சு அடை காத்துட்டு இருக்கிற மாதிரி உங்களோட சூட்சுமம் என்னை காத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து புதுசாக ஏதாவது யோசிக்க தோணும். அப்படி பண்ணினதான் இந்த நன்றி தியானம், இன்வெர்டர் குரூப்பில் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு பேசி அடுத்து அவங்கள என்ன மூவ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். satori போஸ்ட்டு கூட அந்த தடவை அதை ஒழுங்காக போட்டிருப்பேன். அந்த மாதிரி இருந்தேன். ஆனால் இந்த தடவை என்னென்ன தெரியல மாஸ்டர், உங்களோட எனர்ஜி என்னால் ரிசீவ் பண்ணவே முடியல. டோட்டலாக அப்படியே கீழே இறங்கிட்ட நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்தது. எனக்குள்ள கேள்வி மட்டும்தான் இருக்குது, ஆனால் செயல்படுத்த முடியல. ஆனால் ஒரு நாள் மட்டும் உங்களோட தரிசனம் கிடைச்சிது எனக்கு. என்னென்னா உங்கள் ஃபோட்டோ முன்னாடி மனம் உடஞ்சி அழுதுட்டு போனேன். மாஸ்டர், என்னை நம்பி விட்டுட்டு போயிருக்கீங்க, ஆனால் என்னால் எந்த கர்மையும் செய்ய முடியலையே அப்படின்னு மனம் உடஞ்சி அழுது கிளாஸுக்கு போனேன். இன்னைக்கு அங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் கூட சடோரிக்கு வர சொல்லுங்கன்னு அப்படின்னு. அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அப்போ ஒரு லேடி இருந்துட்டு, மேம் சொல்கிறத கேளுங்க, கவனிக்காமல் இருக்கீங்க அப்படின்னாங்க. அதுக்கு அந்த ஜென்ஸ் இருந்துட்டு, நான் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், மேம் பேசுகிறத கவனிக்கிறேன், வெளியே இருக்கிற சவுண்டை கவனிக்கிறேன், நீங்கள்லாம் பேசுகிறத கவனிக்கிறேன், எனக்குள்ளேயும் கவனிக்கிறேன், இப்படியெல்லாம் சொன்னார். அப்போ நான் இருந்துட்டு அதுக்கு பேர் வந்து வேற எங்கேயா விபாசனான்னு அதனோட பேர் அப்படின்னு அதை சொல்ல சொல்ல என்ன ஆகுதுன்னா, எனக்கே தெரியுது, என்னை அறியாமல் என்னோடய பாடி லாங்குவேஜ் மாறுது. நான் அந்த இடத்துல பேசலன்னு மட்டும் தெரிஞ்சுது. மாற மாற சர்ன்னு ஒரு எனர்ஜி வந்து இறங்குச்சு.
எனக்கு நல்லா தெரிஞ்சு எனர்ஜி இறங்கிடுச்சு. விட்டேன்னா நான் satori ஆட்டம் ஆடிடுவேன் அந்த இடத்துல, இவ்வளோ ஒரு வேகம். ஆனால் அந்த ஆள் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஆப்போசிட்டில் இருக்கிற சொல்கிறாரு, நீங்கள் எங்கள்கிட்ட பேசலை, எங்களுக்கு அருள் புரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க. அப்புறம் நான் மகரிஷியாட்ட டக்குன்னு சரணடைஞ்சு, ஏன்னா இது வந்து மன்றம், நான் அங்கே இருக்கிற மாதிரி இருந்தால் எல்லாருக்கும் சிரமமாக போகும், நீங்கள் சாந்தப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி கேட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கீழே படுத்துட்டேன். படுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஒரு நிலைக்கு வந்து உட்காந்து மூலாதாரத்துக்கு போனால் ஒரு ஆனந்த நிலை மாஸ்டர். இதில் என்ன நடந்தது அப்படின்னா, நான் அந்த நிலைக்கு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு பார்த்தா அந்த ஜென்ஸு ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சு அவர் பாட்டுக்கு அந்த ஆனந்த நிலையில் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப நேரம் ஆனந்தமாக ஆடுறாரு. ஆடி முடிச்சு ஃப்ரீயான பிறகு அவர் சொன்ன வார்த்தை, என்னோட இத்தனை ஏன்னா ஏற்கனவே பிரம்மகுமாரிகள் அட்டன் பண்ணியிருக்காங்க, என்னோட இத்தனை வருஷ தியானத்தில் முதன் முறையாக இன்றைக்கி நான் ஆனந்தத்தை அனுபவிச்சேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போதான் உங்களோட ஒயிட் பனியனும் காவி வேட்டியும் அந்த தரிசனம் எனக்கு கிடைச்சிது. இந்த 15 நாளாக அந்த ஒரு நாள் மட்டும்தான் மாஸ்டர் என்னால் உங்களை ரிசீவ் பண்ண, மற்ற நாள் முடியல. அப்புறம் இந்த 3 நாளாக கீதா குரு தியானம் பண்ணுங்க அந்த நாள் உங்களை எங்கே தவற விட்டேனே தெரில மாஸ்டர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த 15 டேஸாக வந்து எல்லா வகையிலும் உளைச்சலை தான் நான் இந்த தடவை பார்த்தேன். ஏன்னா எப்போவுமே நீங்கள் இல்லாத அந்த நாள் வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப ஒரு அடுத்தடுத்த நிலைக்கு போகும். ஆனால் இந்த தடவை உடல், மனம், பொருள், அக்கம் பக்கத்தில் இப்படின்னு எல்லா வகையிலுமே ஒரு பிரச்சனையும் உளைச்சலும் தான் இருந்தது. மாஸ்டர் எப்போ போனாலும் நம்ம வேறு மாதிரி இருப்போமே, இந்த தடவை இப்படி இருக்கே அப்படின்னு எனக்குள்ளேயே தாட்டு இருந்தது. இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஏதோ ஒரு கர்மா நமக்கு கழியுது அப்படின்னு மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஆனாலும் என்னோடய பிரார்த்தனையெல்லாம் எனக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் கொடுங்க, நான் கர்மயோகம் மட்டும் பண்ணாமல் இருக்க முடியல.
என்ன புண்ணியம் செய்தேனோ?